ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோ பார்க்க போகிறது இனி சொத்துக்கள் பதிவு செய்ய சார் பதிவாளர் அலுவலகத்திற்கு இனி போக வேண்டிய தேவையில்லை. ஆளில்லா பத்திரப்பதிவு செய்யும் புதிய வசதியை தமிழக பத்திரப்பதிவுத்துறை விரைவில் அமல்படுத்தப் போவதாக சொல்கிறாங்க. அந்த ஆளில்லா பத்திரப்பதிவு முறை எப்படி செயல்படும், ஸோ இதனால் என்ன பயன், இது பற்றின முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனல் ஒன்றும் Subscribe பண்ணலன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் Subscribe பண்ணி கிளிக் பண்ணிக்கிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டில் ஒவ்வொரு வருடமும் முப்பத்தி ஆறு லட்சம் ஆவணங்கள் பதிவு செய்யப்படுகின்றன. அதில் ஐந்து புள்ளி ஐந்து லட்சம் உரிமை பத்திர வைப்பு, அதாவது எம்ஓடி எனப்படும் கடனுக்கான பிணையம் மற்றும் மூன்று புள்ளி ஐந்து லட்சம் ரசீது பத்திரங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இப்படிப்பட்ட சூழலில் சொத்துக்கள் பதிவதில் புதிய நடைமுறையை தமிழக பதிவுத்துறை கொண்டு வரப்போவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த புதிய ஆளில்லா பத்திரப்பதிவுக்கான செயல்முறையை மாநில பத்திரப்பதிவுத்துறை உருவாக்கி வருவதை அடுத்து இந்த நடைமுறை விரைவில் செயல்படுத்தப் போவதாக தமிழக அரசு தெரிவிக்கிறது. சொத்து உள்ளிட்ட பத்திரப்பதிவு விவரங்களை மக்கள் எளிதாக பயன்படுத்தும் வகையில் ஆன்லைன் வசதியை அரசு கொண்டு வந்துள்ளது. எனினும் சொத்துக்களை பதிவு செய்ய வேண்டும் என்றால் சார் பதிவாளர் அலுவலகத்துக்கு தான் நேரடியாக செல்ல வேண்டியிருக்குது. சார் பதிவாளர் அலுவலகங்கள் அனைத்துமே பதிவுத்துறையின் கீழ் சிறப்பாக செயல்பட்டு வருகின்றன. நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஐநூற்றி எண்பத்தி ஐந்து இடங்களில் சார் பதிவாளர் அலுவலகங்கள் செயல்பட்டு வருகின்றன. சொத்து விற்பனை மட்டுமல்லாது பத்திரப்பதிவு, பிறப்பு சான்றிதழ், இறப்பு சான்றிதழ் மற்றும் சங்கங்கள் பதிவு போன்ற பணிகள், சொத்து தொடர்பான ஆவணங்கள் பதிவு, வில்லங்க சான்று என அனைத்து விதமான நில விவரங்கள், சொத்து விவகாரங்களுக்கு சார் பதிவாளர் அலுவலகத்துக்கு தான் செல்ல வேண்டியிருக்கிறது. சராசரியாக ஒவ்வொரு மாதமும் இருபத்தி ஆறாயிரம் அடுக்குமாடி குடியிருப்புகள் இந்த சார் பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு செய்யப்படுகின்றன. இந்த லிஸ்டில் சென்னை முதலிடத்தில் உள்ளது. இப்படிப்பட்ட சூழலில் சொத்து பதிவு நடைமுறையை மேலும் எளிமையாக்கும்படியான திட்டத்தை அரசு விரைவில் கொண்டு வரப்போகுது. இதன் மூலம் வாங்குபவர்களுக்கும் டெவலப்பர்களுக்கும் சார் பதிவாளர் அலுவலகங்களுக்கு, அதாவது சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் எஸ்ஆர்ஓ நேரடியாக செல்லாமல் தங்கள் சொத்துக்களை ஆன்லைனிலேயே பதிவு செய்து கொள்ள முடியும். எனவே பதிவு சொத்து விற்பனை பதிவுகளுக்கு முதற்கட்டமாக பிரசன்லெஸ் எனப்படும் புதிய முறையை செயல்படுத்தப்படுது. அதாவது விற்பனையாளர்கள் மற்றும் டெவலப்பர்கள் தேவையான அனைத்து ஆவணங்களையும் ஆன்லைனில் பதிவேற்றம் செய்வார்கள். சார் பதிவாளர் அலுவலக அதிகாரிகள் அந்த ஆவணங்களை டிஜிட்டல் முறையில் சரிபார்த்து ஆன்லைனிலேயே சட்ட ரீதியான அங்கீகாரம் வழங்குவார்கள். எனவே கட்டிட தயாரிப்பாளர்கள் மற்றும் விற்பனையாளர்கள் பயோமெட்ரிக் சாதனங்களை இனி பயன்படுத்துவது கட்டாயமாகும். இந்த புதிய வசதி மூலம் அலுவலக நெரிசல் குறைந்து பொதுமக்களின் நேரம் மிச்சமாகும். நீண்ட நேரம் வரிசையில் காத்திருப்பு பதிவு செய்யும் சிரமம் முற்றிலும் குறையும். ஊழல்கள் கட்டுக்குள் வரும். தேவையற்ற தாமதங்கள் தவிர்க்கப்படும். பதிவுத்துறையின் வெளிப்படைத்தன்மையை அதிகரிக்கும். இது மக்கள் நம்பகத்தன்மையை உறுதி செய்யும் எனவும் கூறப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த திட்டத்தில் ஆதார் அடிப்படையிலான கைரேகை மற்றும் கண்புகை சோதனை இணைக்கப்பட உள்ளதால போலி ஆவணங்களுக்கு இடமில்லை, மோசடிகளுக்கும் இடமில்லை, இரட்டை விற்பனையாளர்களுக்கும் இடமில்லை. ஒரே சொத்தை ஒருவருக்கு விற்றுவிட்டு மீண்டும் வேறொருவருக்கு விற்பனை செய்ய குழப்பங்கள் நீங்கும். இந்த ஆண்டின் இறுதிக்குள்ள இந்த திட்டம் அறிமுகப்படுத்தப்படும் என எதிர்பார்க்கப்படுது.
இந்த நிலையில் இந்த திட்டத்தின் மூலம் சிறிய முதலீட்டாளர்கள், வீட்டை வாங்கும் குடும்பங்கள், டெவலப்பர்கள், வங்கிகள் என அனைத்து தரப்புக்குமே வெற்றியை தரும் திட்டமாக அமையும் என இந்த திட்டத்தை நம்பப்படுது. ஸோ தமிழக அரசு சார்பில் இனி வரும் காலங்களில் நீங்கள் பத்திரப்பதிவு சென்று தான் நீங்கள் வந்து பத்திரம் பதியணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஆளில்லா பத்திரப்பதிவு திட்டத்தின் மூலமாக நீங்கள் ஆன்லைன் மூலமாகவே நீங்கள் வந்து பத்திரத்தை பதிவு செய்து கொள்ளலாம். ஸோ இந்த பதிவை சார் பதிவாளர்கள் வந்து வெரிஃபை பண்ணுவாங்க. உங்களுடைய டாக்குமெண்ட் எல்லாமே டிஜிட்டலாக இருக்கிறதால அதன் மூலமாக பதிவேற்றப்பட்டிருக்கக்கூடிய அந்த டாக்குமெண்ட்டை வெரிஃபை பண்ணி ஆன்லைன் மூலமாகவே உங்களுக்கு வந்து அப்ரூவல் கொடுத்து உங்களுக்கு பத்திரமும் வந்து ஆன்லைன் மூலமாக அனுப்பி வைப்பாங்க. ஸோ இந்த ஒரு செயல்முறை பார்த்தீங்கன்னாக்கா பத்திரப்பதிவில் இருக்கக்கூடிய குழப்பங்களையும் லஞ்ச ஊழல்களையும் தாமதங்களையும் வந்து தவிர்ப்பதற்கு இந்த ஒரு முறை வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்த முறை விரைவில் அமலுக்கு வர உள்ளது. ஸோ இந்த புதிய வசதி அமலுக்கு வந்தால் பயனுள்ளதாக இருக்குமா இருக்காதா? உங்களுடைய கருத்துக்களை இந்த வீடியோ கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதுபோல பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னாக்கா நம்ம யூடியூப் சேனலை Subscribe பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்களை மதிப்போம், மனிதர்களை காப்போம். நன்றி.